மார்னிங்கே ப்ரமோ செம்மையாக வெடிக்கிற மாதிரி ஒரு ப்ரமோ வந்துருச்சு. ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அன்ஷிதா வந்து கொடை பிடிச்சிட்டு வெளியவே நிற்கிறாங்க, உள்ளே வர மாட்டேன்னு ஏதோ போராட்டம் பண்ணுறாங்களா என்ன அப்படிங்கிறது நமக்கு புரிய மாட்டேங்குது. பயங்கரமாக மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டிகிட்டு இருக்கு, வெளியே நின்றுட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு மஞ்சரி கேட்குறாங்க, ஏன் அன்ஷிதா என்ன பண்ணுறீங்க, உள்ளே வாங்கன்னு. மஞ்சரியா ஜாக்லினான்னு அது கரெக்டாக தெரியலை. அதுக்கப்புறம் இது வந்து நிற்கிறதுக்கு இது உங்கள் பர்சனலாக இது விஷயம் எடுக்கிற டைம் இது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சரி சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு சௌந்தர்யா ஓடி வந்துட்டு கொடையை கொடை கம்பியை தான் அந்த ப்ரொமோவில் பிடிக்கிறாங்க. பட் டைரெக்டாக கையை பிடிச்சாங்களா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ இப்போ கொடை கம்பியை பிடிச்சி உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி இழுத்து கூப்பிடுறாங்க. உடனே ராணுவ வந்துட்டு பயங்கரமாக, அவர் இப்போ யூனியன் லீடர் இல்லையா, அவர் வந்து சொல்கிறாரு, யூனியன் மெம்பர் மேலே கையை வச்சா நாங்கள் சும்மா விட மாட்டோம், உங்களுக்கு சாப்பாடு தண்ணி டாய்லெட் எதுவுமே எனக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரி ராணா வந்து பயங்கரமாக பேசுகிறாரு. உடனே சௌந்தர்யா வந்துட்டு நான் கையை பிடிக்கலை கொடையை தான் பிடிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு போனால் வெளியே போடா வெளியே போடா வெளியே போடான்னு ஏதோ கேட்குது. ரொம்ப சரியாக கேட்கல, அது உங்களுக்கு கேட்டுச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். போய் வெளியே போய் படுறான்னு ஏதோ சொல்கிற மாதிரி எனக்கு கேட்குது. பயங்கரமாக கத்துறாங்க ராணவ் கிட்ட. ஆனாலும் பரவாயில்ல, சௌந்தர்யாவை இப்படி டைரெக்டாக நேருக்கு நேராக அடித்து தூக்குற ராணவுக்கு நம்ம உண்மையிலே அப்ரிஷியேட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா சௌந்தர்யா வந்து நம்ம பேசினா யாருமே எதிர்த்து பேச முடியாதுங்கிற மாதிரி ஒரு மாதிரி ஒரு ரவுடிசம் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு எகெயின்ஸ்டாக வந்து ராணவ் கேட்குறாரு, சூப்பராக இருந்துச்சு. ஆனால் சௌந்தர்யா வந்து கொடை கம்பியை தான் பிடிக்கிறாங்க. அவங்க இந்த இடத்துல சொல்கிறது உண்மை. ஸோ இது சௌந்தர்யா பக்கம் நியாயமா இல்லையாங்கிறத நம்ம டேரெக்டாக வந்து லைவ்ல பார்க்கும்போது தான் தெரிய வரும். இது எப்போன்னு தெரியல, பார்க்குறதுக்கு பார்த்தா கொஞ்சம் இருட்டாக இருக்குது, மழை பெய்யறதுனால இருட்டாக இருக்கலாம். மேபி மார்னிங் ஒரு 10, 10:30 பக்கம் நடந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். சரி, உங்களோட கமெண்ட் சொல்லுங்கள்.